Hi friends, welcome to Thangam World, Kumari மாவட்டம். இன்றைக்கி ஒரு கிராஸ் கட்டிங் Blouse தான் நம்ம இன்னும் கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த அளவு ப்ளவுஸும் கிராஸ் கட்டிங் Blouse தான். இதுவும் நம்ம தங்கம் வேர்ல்டில் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் தான். வாங்க நம்ம அளவு எடுக்கலாம். இந்த ப்ளவுஸை முன் பகுதியில் வந்து அந்த ஹூக் பகுதியை லாக் பண்ணிக்கிட்டணும். பண்ணிக்கிட்டு ஒரு ஆம்கோல்லேருந்து மறு ஆம்கோல் வர அளந்து அதை விடவும் ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து உடம்பு சுற்றளவாக எடுத்துக்கிடணும். இப்போ இருபத்தி ரெண்டரை இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு உடம்பளவும் நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சு தையல் தும்பு கூட வச்சு இருபத்தஞ்சு இன்ச்சு கட் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக முன் துண்டு வந்து அளந்துக்கிடலாம். ஷோல்டர்லேருந்து நம்ம பட்டி எட்ஜ் வரை அளக்கணும். அது வந்து பதினஞ்சரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு பதினேழு இன்ச்சு நம்ம வந்து எடுத்துருக்கோம். அடுத்தது பின் கழுத்து இறக்கம் ஒம்பது இன்ச்சு இருக்குது. அந்த ஒம்பது இன்ச்சையுமே நம்ம கரெக்டாக அதுக்கு தையல் தும்பு எதுவும் விட வேண்டிய தேவை கிடையாது. அடுத்தது கை சுற்றளவு ஆம்கோல்லேருந்து நேராக நம்ம அளக்கும்போது எட்டு இன்ச்சு கிடைக்கும். அதுக்கு ஒரு இன்ச்சு தையல் தும்பு போட்டு ஒம்பது இன்ச்சு ஒரு பகுதிக்கு தான் இது அளவு. அப்போ பதினெட்டு இன்ச்சு கை சுற்றளவு வரும். பாருங்கள், இப்போ இந்த இருபத்தஞ்சி இன்ச்சியும் பதினேழு இன்ச்சு உடம்பு சுற்றளவும் இறக்கமும் இருபத்தி அஞ்சு இன்ச்சு உடம்பு சுற்றளவும் வச்சு நம்ம இப்போ தையல் தும்போட சேர்த்தே கட் பண்ணி எடுத்துருக்குறோம் பின் துண்டு. அடுத்தது நம்ம முன் துண்டு கட் பண்ணிக்கிடலாம். இந்த முன் துண்டு நம்ம இருபத்தஞ்சி இன்ச்சு மொத்த சுற்றளவு பின் துண்டு தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ முன் துண்டு தான் நம்ம கிராஸ் பண்ணி போட போகிறோம் துணி. அதுக்கு இந்த இருபத்தஞ்சை விடவும் கூட ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிட்டோன்னா அளவெடுத்து இறக்கம் கப் ஷேப்புக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். பட்டி வந்து தனியாக தான் நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், இப்போ கப் ஷேப்புக்குள்ளே துணி மட்டும்தான். இந்த கப் ஷேப்பு வந்து இந்த ப்ளவுஸுக்கு கப் அளவு வந்து பதிமூன்றரை இன்ச்சு நம்ம வச்சுருக்குறோம். இந்த பதிமூன்றையில் அஞ்சரை இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சுருக்கோம். கழுத்து சுற்றளவு ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டரு மூணு இன்ச்சு, மீதி வந்து ஆம்கோலுக்கு உள்ள அளவு. பாருங்கள், முன் கழுத்து வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்குறோம். இப்போ முன் கப்பு துணி பார்க்கும்போதே அந்த டிசைனிங் வந்து அந்த துணியில் கிராஸாக இருக்குது நமக்கு தெரியுது பாருங்கள். அடுத்ததாக முன்கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த பதிமூன்றரை இன்ச்சு எடுத்ததில் ஒரு ரெண்டு இன்ச்சு இடுப்பு பகுதியில் நம்ம வந்து கம்மி பண்ணி மார்க் பண்ணிக்கிடணும். அடுத்ததாக சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கிடலாம். சென்டரில் மார்க் பண்ணணும். அடுத்தது ஓப்பன் சைடு உள்ள பகுதியில் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடணும். மார்க் பண்ணி தான் அந்த அரை வட்டம் மாடலில் அந்த பட்டி வைக்கிற இடத்துல அந்த கப் ஷேப் வந்து நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இப்போவுமே நமக்கு அந்த கப் ஷேப் வந்து சூப்பராக வர்றது தெரியும்.
அடுத்தது ஆம்கோல் அளவும் மார்க் பண்ணிக்கலாம். முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம ஏற்கனவே ஆம்கோல் இறக்கம் அஞ்சரை இன்ச்சு எடுத்திருக்கோம். இந்த அஞ்சரையில் முன் கைக்குழி பின் கைக்குழி ஒரு அரை இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம தேவைக்கு அந்த ப்ளவுஸுக்கு எவ்வளோ வைக்கணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், இந்த துணியில் வந்து அந்த கரை பகுதி வந்து எவ்வளோ கிராஸாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நார்மல் ப்ளவுஸுக்கு கரை பகுதி சைடில் இடுப்பு சைடு வரும். ஆனால் இந்த ப்ளவுஸுக்கு வந்து எவ்வளோ சென்டரில் அந்த கரை பகுதி வந்திருக்கு. அதனால தான் இது கிராஸ் கட்டிங். பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸு ஃபுல்லுமே நம்ம முன் கப் ஷேப் வந்து அளவு வந்து மார்க் பண்ணியாச்சு. கட் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஆம்கோல் அளவு வந்து நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது முன் கழுத்து வந்து அளவு வந்து கட் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து இருபத்தி ஏழு இன்ச்சு எடுத்ததில் ஆனால் கிராஸ் பண்ணும்போது அந்த வேஸ்ட்டு துணியில் வந்து போயிடும். ஆனால் நம்ம உடம்பு அளவுக்கு கரெக்டாக பின் துண்டு எவ்வளோவுக்கு அளவு வச்சோமோ அதே இருபத்தஞ்சில் தான் அந்த கிராஸ் கட்டிங் வந்து நம்ம இப்போ கப் ஷேப்புக்கு கொடுத்துருக்குறோம். இந்த இருபத்தேழு இன்ச்சு எடுத்து நம்ம வந்து இந்த துணியை வந்து கிராஸில் போடும்போது இந்த இருபத்தஞ்சி இன்ச்சு பின் துண்டு எடுத்த அளவுக்கு கரெக்டாக நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது தான் நமக்கு அளவு கரெக்டாக வைக்க முடியும். கிராஸ் வந்து கரெக்டான கிராசிங் போட்டால் மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கு டஃப்பாக இருக்கும். இப்போ பின் கைக்குழி வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக முன் கைக்குழியும் வளைச்சி பின் கைக்குழியை விட குளிச்சு கொஞ்சம் வெட்டிக்கலாம். பாருங்கள், பட்டி கட் பண்ணியாச்சு. முன் கைக்குழி பின் கைக்குழி கட் பண்ணியாச்சு. முன் கழுத்து கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பின் கழுத்து வந்து நம்ம கட் பண்ணணும். பட்டிக்கு தனியாக நம்ம வந்து துணி வந்து கட் பண்ணி தான் எடுக்கணும். நம்ம நார்மல் ப்ளவுஸில் பட்டி எல்லாமே சேர்ந்தே நம்ம கட் பண்ணிடலாம். ஆனால் அந்த ப்ளவுஸுக்கு வந்து தனித்தனியாக தான் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பின் கழுத்து வந்து ஒம்பது இன்ச்சு நம்மளுக்கு இருந்த அளவே இப்போ வச்சுருக்கோம். பாருங்கள், ரவுண்டு நெக்கு வரைகிறதுக்காக இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ரவுண்டு கட்டிங் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பின் துணிக்கு அளவுலே முன் துணியும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக முன் கப் ஷேப்புக்கு கட் பண்ண துணியிலேருந்து ஓப்பன் சைட்லேருந்து நாலு இன்ச்சு மடக்கி எடுத்து நம்ம டாட் போடுறதுக்கு மார்க் பண்ணிக்கிடலாம். நாலு இன்ச்சு போல்டு பண்ணதில் பாருங்கள், அந்த போல்டு பண்ண துணியிலே ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி சுற்றளவு ஒன்றரை, உயரம் மூணு இன்ச்சு அந்த அளவில் வந்து நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது இந்த பட்டியில் உள்ள டாட் வந்து போடுறதுக்கு இதுதான் மெயின் டாட்டு. ஒன்று ஓப்பன் சைடு வரும், ஒரு டாட் ஆம்கோல் வரும், டாட் வரும். பாருங்கள், இந்த ஒன்றையும் ஒன்றையும் நம்ம மூணு இன்ச்சு இதில் டாட் பிடிப்போம். அதுக்கு தான் ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம மடக்கியிருக்கிறோம். அடுத்தது நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணி வச்சுருக்கிற அந்த மெயின் டாட்டில் இருந்து இந்த துணியை வந்து கொஞ்சம் போல்டு பண்ணி எடுத்து இந்த ஆம்கோல் வர விட்டாச்சுன்னா இந்த ஆம்கோல் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். அடுத்தது ஓப்பன் சைட்லேயும் இதே மாதிரி போல்டு பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ஓப்பன் சைடில் உள்ள டாட்டும் நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த ஆம்கோல் டாட் வைக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு அளவில் இந்த ஆம்கோல் டாட்டு, அடுத்தது மொத்தத்திலே கப்பு பாயிண்ட் மார்க் எல்லாமே அளவு வந்து மாறி வரும்.
ப்ளவுஸில் இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
இது வந்து இருபத்தி ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கனால நம்ம ஒன்றரை இன்ச்சு மெயின் டாட் பிடிச்சிருக்கிறோம்.
இந்த கப்பு வந்து டஃப்பாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஒன்றரை ஒன்றரை மூணு இன்ச்சு பிடிச்சிருக்கிறோம்.
பாருங்கள், எல்லாமே இந்த மெயின் டாட்டில் இருந்து தான் இந்த கப் ஷேப்புக்கு வந்து நம்ம மார்க் பண்ணுறோம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவில் வந்து நம்ம வந்து அந்த அளவு ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து உடம்பு அளவுக்கு தக்கன இந்த பாயிண்ட் வந்து பிடிக்கணும். இது வந்து ரொம்ப பெரிய அளவு ப்ளவுஸு. பாருங்கள், இப்போ இந்த ஆம்கோல் டாட்டு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓப்பன் சைடில் இந்த டாட் எல்லாமே நம்ம வந்து இந்த மெயின் டாட்டு பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ண இடத்துல தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் சென்டராக வச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு துணி மெயின் துணியை நம்ம வந்து மார்க் பண்ணதை அதுக்கு மேலே வச்சு பஞ்சிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து மார்க்கரை வச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கனால அடுத்த துணியிலையும் இது வந்து பிரிண்ட் ஆயிட்டு. இப்போ முன் துண்டை நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து இந்த கப் ஷேப்புக்கு தேவையான அளவுள்ள பட்டி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த பட்டி வந்து தனியாக தான் நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், பதிமூன்றரை இன்ச்சு கப் ஷேப்புக்கு எடுத்திருக்கோம். அது போக இந்த சென்டரில் வந்து நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு வரோம். அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து பட்டி வந்து தனியாக தான் கட் பண்ணி எடுக்கணும். இது கிராஸ் கட்டிங்னால மொத்தம் இறக்கம் பதினேழில் பதிமூன்றரை இன்ச்சு பட்டி வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அது போக மீதி உள்ள மூன்றரை இன்ச்சு உயரம் வச்சு நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இந்த டாட் பிடிச்சி போக மீதி இடம் அந்த உடம்பு சுற்றளவில் பட்டியை விடவும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அந்த இடம் தான் நம்ம வந்து டாட் பிடிக்கிறக்கூடிய பகுதி. டாட் பிடிச்சாச்சுன்னா அந்த பட்டியோட சுற்றளவும் இதுவும் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக கை வந்து நம்ம வந்து அளவு வச்சுக்கிடுவோம்.
கை கீழ் சுற்றளவு, கை சுற்றளவு, கை நீளம், இந்த மூணு அளவுமே நம்ம வந்து வைக்கணும். ஆம்கோல் அளவு பாருங்கள். இந்த ஆம்கோல் அளவு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த கை சுற்றளவில் பாதி தான் ஆம்கோல் அளவு நம்ம வந்து வைக்கணும். இந்த ஆம்கோல் அளவு வளைவு ஒழுங்காக வரலையே, ரொம்ப ஷேப்பெல்லாம் மாறி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கரெக்டாக எந்த ப்ளவுஸுக்குமே பஃப்கை தவிர எந்த நார்மல் ப்ளவுஸுக்கும் கை சுற்றளவு எட்டு இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு இருக்குன்னா, நான் இப்போ வந்து நாலு இன்ச்சு கை உயரத்துலேருந்து நம்ம கம்மி பண்ணணும். பாருங்கள், எவ்வளோ கை நீளம் இருந்தாலும் நம்ம பிரச்சனை இல்லை. கை உயரத்துலேருந்து இந்த கை சுற்றளவு இந்த ப்ளவுஸுக்கு எட்டு இன்ச்சு. இந்த எட்டு இன்ச்சில் நேர் பாதி வந்து ஆம்கோல் அளவாக நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது இந்த கை போல்டு பகுதியில் ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து சுற்றளவு எடுத்து ஒரு மார்க் பண்ணிக்கிடலாம். இந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து தான் நம்ம வந்து ஆம்கோல் முன் கைக்குழி பின் கைக்குழி வந்து நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையிலையும் ஒரு மார்க் பண்ணிக்கிடுங்க. மார்க் பண்ணிக்கிட்டு அரை இன்ச்சு வித்தியாசத்தில் முன் கைக்குழி வந்து நம்ம வந்து குளிச்சு கட் பண்ணணும். இந்த ப்ளவுஸுக்கு எவ்வளோ அளவு வச்சு நம்ம கட் பண்ணமோ அதே அளவு நம்ம வந்து கட் பண்ணிக்கிடலாம். ரொம்ப குளிச்சு கட் பண்ணாக்கி இந்த ப்ளவுஸ் கை வந்து கை கட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அரை இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கிடலாம். இந்த கை சுற்றளவுக்கு எட்டு இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு தான் நம்ம வந்து தையல் தும்பு விட்டுருக்குறோம். பாருங்கள், கை கீழ் சுற்றளவு வந்து இந்த ப்ளவுஸுக்கு ஆறே முக்கால் இன்ச்சு. இந்த ஆறே முக்கால் இன்ச்சையும் ஒரு அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்கள் தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், முன் கைக்குழியும் நம்ம இப்போ குளிச்சு கட் பண்ணியாச்சு. இந்த கைக்குழி வந்து சேர்த்து வந்து நம்ம கட் பண்ணிடக்கூடாது. முன் கைக்குழியும் நம்ம வந்து தனியாக தான் கட் பண்ணணும். இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணி முடிச்சாச்சு கை. அடுத்தது அந்த கை வந்து நம்ம வந்து இப்போ கட் பண்ணியாச்சு. பாருங்கள், முன் கைக்குழி பின் கைக்குழி கரெக்டாக தெரியுது. முன் கைக்குழி வந்து குழிஞ்சிருக்கு, பின் கைக்குழி வந்து கொஞ்சம் மிதந்த மாதிரி இருக்குது. கை கீழ் சுற்றளவு இப்போ கை ஃபுல்லுமே நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. கை நீளம் எவ்வளோ இருந்தாலும் நம்ம வந்து கை சுற்றளவில் பாதி தான் ஆம்கோல் அளவு. அடுத்ததாக பாருங்கள், பட்டி, உடம்பு, கை துணி, ஓப்பன் பீஸு. இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறதுல நிறைய தையல் துணி வந்து தும்பு வெட்டு துணி வந்து மீதி வரும் நார்மல் ப்ளவுஸை மாதிரி.